அனைவருக்கும் வணக்கம். S D academy T R B Tamil இப்போ வந்து என்னம்னா காப்பிய இலக்கிய தகவல்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் அப்படின்றது, அது ரெண்டாவது என்ன பார்ட் டூ, ரெண்டையுமே வந்து இணைச்சி ஒரே வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா கம்மியான கொஸ்டின்ஸ் தான், ஆனால் முக்கியமான கொஸ்டின்ஸ். அதாவது என்ன அப்படின்னா ரொம்ப கம்மியான கொஸ்டின் ஆனால் முக்கியமான கொஸ்டின்ஸ், டிஆர்பியில் வந்து கேட்கக்கூடிய வினாக்கள். கண்டிப்பாக இதுலேருந்து வந்து ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் தவறாமல் இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். ரெண்டாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து நம்ம வந்து தலைப்பில் போட்டுக்கிட்டே இருப்போம். தேவிராவின் தமிழ் இலக்கிய களஞ்சியம், அதுலேருந்து நம்ம வந்து இப்போ எடுத்து கொஸ்டின்ஸ் போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்குறீங்க, பார்க்கலாம். காப்பியத்தின் வேறு பெயர்கள். இப்போ வந்து காப்பியம் அப்படின்னா வந்து காப்பியத்தை என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொருள் தொடர்நிலை செய்யுள், அகலகவி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது தொடர்நடை செய்யுள் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்நடை செய்யுள், விருத்த செய்யுள், மகாகாவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. காப்பியத்தின் வேறு பெயர்கள் அப்படின்னா இதுதான் காப்பியத்தின் வேறு பெயர்கள் அப்படிங்கிறது. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். காப்பியம் என்பது காப்பியம் என்பது டேஸ் என்ற பொருள் தரும். என்ன அப்படின்னு தமிழ் சொல் என்னப்பா, காப்பை இயம்புவது தான் காப்பியம். காப்பை இயம்புவது அப்படிங்கிற பொருள் தான் வந்து காப்பியம் என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்து காவியம் என்ற வட சொல்லின் திரிபு என்ன அப்படின்னா காவியம் அப்படிங்கிறது தான் வந்து காப்பியம். காவியம் அப்படிங்கிற வட சொல்லின் திரிபு தான் வந்து காப்பியம். அடுத்தது காப்பிய இலக்கணம் குறித்து கூறும் நூல் பார்த்தீங்க அப்படின்னா தண்டி அலங்காரம். ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸுங்க. அதாவது காப்பியம் காப்பிய இலக்கணம் குறித்து கூறும் நூல் பார்த்தீங்க அப்படின்னா தண்டி அலங்காரம். அதே இதில் மறுபடியும் இன்னொரு கொஸ்டின் இருக்கு பாருங்கள். பாவிகம் என்பது காப்பிய பண்பே என்று இந்த வரிகள், இந்த வரியை வந்து கொடுத்துருவாங்க. இந்த வரியை கொடுத்து கேட்பாங்க. இந்த நூல் தண்டி ஆசிரியர் யார் அப்படின்னா தண்டி, தண்டி அலங்காரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள் ஆறாவது கொஸ்டின். அறம் பொருள் இன்பம் வீடு நாட்பொருள் குறையாதது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருங்காப்பியம். ஐஞ்சிருங்காப்பியங்கள், அதாவது ஐஞ்சிருங்காப்பியங்களில் வந்து என்ன அப்படின்னா ஏதாவது ஒன்று வந்து கம்மியாக இருக்கும், அதான் வந்து ஐஞ்சிறு காப்பியம் என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்து பாருங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள் என்ற தொடரை முதன் முதலில் கூறியவர் யார் அப்படின்னா மயிலைநாதர் உரை. அதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க, மயிலைநாதர் நன்னூல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு உரையில் வந்து இருக்குது. அடுத்து பாருங்கள் எட்டாவது கொஸ்டின். ஐம்பெருங்காப்பியங்களின் நூற்பெயர்களை முதன் முதலாக குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா கந்தப்ப தேசிகர். அதாவது குறிப்பிட்டவர் அப்படிங்கிறது வேற, கூறியவர் அப்படிங்கிறது வேற. அதாவது முதன் முதலாக வந்து குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கந்தப்ப தேசிகர் அவர் தான் வந்து குறிப்பிட்டிருக்காருங்க. திருத்தணிகை உலா. அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி இந்த மூணுமே வந்து என்ன அப்படின்னா சமண காப்பியம். அதாவது இது லாஸ்ட் இயர் டிஆர்பி கொஸ்டின்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா எது பௌத்த நூல் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பௌத்த நூல் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு மட்டும்தான், வேறு எல்லாமே வந்து நமக்கு வந்து சமண நூல் தான் வரும். ஐஞ்சிறு காப்பியங்களுமே வந்து சமண காப்பியங்கள் தான், எல்லாமே சமண காப்பியங்கள் தான். பௌத்த நூல் பார்த்திங்க அப்படின்னா மணிமேகலை ஒன்று, குண்டலகேசி, இந்த ரெண்டு மட்டும்தான் பௌத்த காப்பியங்கள் என்று சொல்லப்படக்கூடியது.
அடுத்து பாருங்க, ஐஞ்சிறு காப்பியங்கள் அனைத்துமே வந்து சமண காப்பியங்கள். பின்னாடியே அந்த கொஸ்டின் போட்டேன் பார்த்துக்குங்க. அடுத்து குண்டலகேசிக்கு எதிராக சொல்லப்பட்டது. குண்டலகேசிக்கு எதிராக சொல்லப்பட்டது பார்த்தீங்க அப்படின்னா நீலகேசி. இந்த கொஸ்டினே பின்னாடி வரும் பார்த்துங்க. குண்டலகேசியின் எதிராக சொல்லப்பட்டது பார்த்தீங்க அப்படின்னா நீலகேசி. சிலப்பதிகாரம் நூற்றாண்டு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் நூற்றாண்டு. நூற்றாண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, இரண்டாம் நூற்றாண்டு சிலப்பதிகாரம். சேரன் செங்குட்டுவனின் தம்பி யார் அப்படின்னா இளங்கோவடிகள். சேரன் செங்குட்டுவனின் தம்பி தான் வந்து இளங்கோவடிகள். அடுத்த பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனின் இளைய மகன் யார் அப்படின்னா ஓர் சமண துறவி. அவர் வந்து ஒரு சமண துறவி. அடுத்து பதி பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. இளங்கோவடிகள் துறவு பூண்டு அமர்ந்த இடம் என்ன அப்படின்னா புனவாயில் கோட்டம் அப்படிங்கிற இடத்துல வந்து அமர்ந்திருக்கார். அடுத்து சேர நாட்டு ஊர் புனவாயில் கோட்டம் அப்படிங்கிறது சேர நாட்டு ஊர். சிலப்பதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று காண்டங்கள், ரெண்டாவது முப்பது காதைகள் உடையது. மூன்று காண்டங்கள் முப்பது காதையை உடையது. காதை அப்படின்னா என்ன? அதாவது கதை பொதிந்துள்ள பாட்டு என்று சொல்லப்படக்கூடியது. கதை பொதிந்துள்ள பாட்டு என்பதுதான் வந்து காதை. அடுத்து இருபதாவது கொஸ்டின், மங்கள வாழ்த்து பாடல் முதல் நடுக்கான் காதை வரை உள்ள பத்து காதைகள் பார்த்தீங்க அப்படின்னா புகார் காண்டம். என்ன அப்படின்னா புகார் காண்டம். காடுகான் காதை முதல் கட்டுரை காதை வரை உள்ள பதிமூணு காதைகளும் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை காண்டம். அடுத்தது குன்றக்குறவை முதல் வரந் வரந்தரு காதை வரை உள்ள ஏழு காதைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வஞ்சி காண்டம் என்று சொல்லப்படக்கூடியது. காதை அப்படின்னா என்ன? காதை அப்படின்னா வந்து எப்படின்னா ரெண்டே ரெண்டு தான் வரும். என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஞாபகம் வச்சுக்கோங்க. காதை அப்படின்னாலே சில ஒன்று சிலப்பதிகாரம், இன்னொன்று மணிமேகலை. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். சிலப்பதிகாரம், மணிமேகலை. இதே சருக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது எதில் வருது? சூளாமணி பாரதம். சூளாமணி பாரதம். சருக்கம் அப்படின்னா சூளாமணி பாரதம். அடுத்து இளம்பகம். இளம்பகம் பார்த்தீங்க அப்படின்னா எதில் வரும்? சிந்தாமணியில், சீவக சிந்தாமணியில் வரும். இளம்பகம் அப்படிங்கிறது சீவக சிந்தாமணியில் வரும். படலம் அப்படிங்கிறது எதில் வரும் அப்படின்னா கம்பராமாயணம், கந்த புராணம். கம்பராமாயணம், கந்த புராணம். அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, காதை அப்படிங்கிறது சிலப்பதிகாரம், மணிமேகலை. சருக்கம் அப்படிங்கிறது சூளாமணி பாரதம். இளம்பகம் அப்படின்னா சீவக சிந்தாமணி ஒரே நூல். படலம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்பராமாயணம், கந்த புராணம். அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். ஆசிரிய பாவாலும் கொச்சக கலிப்பாவாலும் ஆனது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இப்படி கூட கேட்பாங்க. ஆசிரிய ஆசிரிய பாவாலும் கொச்சக கலிப்பாவாலும் ஆன காப்பியம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. கீழே வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை இது லைனாக வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ ஆசிரியப்பாவாலும் கொச்சக கலிப்பா அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆசிரியப்பா கொச்சக கலிப்பாவால் ஆனது சிலப்பதிகாரம். கோவலின் தந்தன் தந்தை யார் அப்படின்னா மாசாத்துவான். கண்ணகியின் தந்தை பார்த்திங்க அப்படின்னா மாநாய்க்கன். மாதவியின் தாய் வந்து பார்த்தோம்னா சித்திரபதி. இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா எழுதியிருக்கேன், கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிறதுக்கு.
அடுத்து பாருங்க, மாதவின் தோழி யார் அப்படின்னா வயந்த மாலை என்று சொல்லக்கூடியவங்க. வயந்த மாலை. பெண் சமண துறவி யார் அப்படின்னா கவுந்தியடிகள். கவுந்தியடிகள் யார் அப்படின்னா பெண் சமண துறவி. ஆண் பௌத்த துறவி யார் அப்படின்னா அறவணடிகள். ஆண் பௌத்த துறவி பௌத்த துறவி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அறவணடிகள். பெண் சமண துறவி பார்த்தீங்க அப்படின்னா கவுந்தியடிகள். அடுத்தது மதுரையில் கண்ணகி அடைக்கலம் பெற்ற ஆயர்குல பெண் யார் அப்படின்னா மாதிரி. மதுரையில் கண்ணகி அடைக்கலம் பெற்ற ஆயர்குல பெண் யார் அப்படின்னா மாதிரி. மதுரையின் காவல் தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா மதுராபதி. மதுரையின் காவல் தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா மதுராபதி. அடுத்தது கண்ணகி சிலைக்கு கல் எடுத்த மலை பார்த்தீங்க அப்படின்னா இமயமலை. அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், கண்ணகிக்கு கோயில் உள்ள ஊர் என்ன அப்படின்னா திருவாஞ்சிக்களம். என்பது திருவாஞ்சிக்களம். இளங்கோவடிகளுக்கு இளங்கோவடிகளுக்கு கண்ணகியின் வரலாற்றை கூறியவர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். அது எழுதியவர் வந்து இளங்கோவடிகள். அடுத்து மழை வேண்டி எடுக்கப்படும் விழா. மழை வேண்டி எடுக்கப்படும் விழா என்ன அப்படின்னா இந்திர விழா. ஞாபகம் வச்சுக்கோங்க, மழை வேண்டி எடுக்கப்படும் இந் விழா என்னன்னா இந்திர விழா. அடுத்து நாற்பதாவது கொஸ்டின் பாருங்க, இந்திர விழா குறித்து குறிப்பிடும் நூல்கள் ரெண்டே ரெண்டு. ஒன்று சிலப்பதிகாரம், இன்னொன்று மணிமேகலை. இந்த ரெண்டில் தான் வந்து இந்திர விழா பற்றி வந்து குறிப்பிடக்கூடிய இரண்டு நூல்கள் என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்தது மதுரையில் கோவலனை சந்தித்தவன் யார் அப்படின்னா மாடல மறையோன். மாடல மறையோன். மதுரையில் வந்து கோவலனை சந்தித்தவன் யார் அப்படின்னா மாடல மறையோன். கோவலனின் குலதெய்வத்தின் பேர் என்ன? மணிமேகலை. கோவலனின் குலதெய்வத்தின் பேர் என்ன அப்படின்னா மணிமேகலை. அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், அந்தன பெண்ணுக்கு உதவி செய்து செல்லா செல்வனானவன் யார் அப்படின்னா கோவலன். யார் அப்படின்னா கோவலன். முதியோர் துன்பம் துடைக்க சதுக்க பூதத்திடம் உயிர் கொடுக்க துணிந்த இல்லோர் செம்மல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் கோவலன் தான். அடுத்தது கூடல் மகளிர், நாற்பத்தி அஞ்சாவது கூடல் மகளிர் ஆடல் கண்டு மனம் திரிந்தவன் யார் அப்படின்னா பாண்டியன். யார் அப்படின்னா பாண்டியன். அடுத்து நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், பூம்புகாரில் வாழ்ந்த ஏழு கற்புடைய மகளிர் பற்றி கண்ணகி டேஸ் என்ற காதையில் கூறுகிறார். என்ன அப்படின்னா வஞ்சின மாலை. வஞ்சின மாலை அதில் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது வரி என்பதற்கு டேஸ் என்பது பொருள். வரி அதாவது வரி அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா பாடல் அப்படின்னு பொருள் அர்த்தம். அடுத்து பாலை நில மக்களின் பாட்டு அப்படின்னா வேட்டுவ வரி அப்படின்னு சொல்லுது. பாலை நில மக்களின் பாட்டு வந்து பார்த்திங்கன்னா வேட்டுவ வரி. நெய்தல் நில நெய்தல் நில மக்களின் பாட்டு பார்த்தோம்னா கானல் வரி. அவங்க கானல் வரி, இவங்க வேட்டு வரி. அடுத்து பாருங்க அப்படின்னா பந்தடிக்கும் போது பாதும் பாடும் பாட்டு கந்துக வரி. பந்தடிக்கும் போது பந்தடிக்கும் போது பாடும் பாட்டு அப்படின்னா கந்துக வரி. அடுத்தது பாருங்க, களங்காட்ட காட்டத்தின் போது, களங்காட்டம் அப்படின் போது அது ஒரு ஆட்டம் இருக்குது. அது அதில் வந்து பாடக்கூடிய பாட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மானை வரி என்று சொல்லப்படக்கூடியது. களங்காட்டத்தின் போது பாடும் பாட்டு அம்மானை வரி. குறவை என்பது குறவை என்பது ஏழு எட்டு ஒன்பது பேர் கைகோத்து ஆடும் ஆட்டு. குறவை என்பது ஏழு எட்டு ஒன்பது பேர் வந்து கைகோத்து ஆடும் கூத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறதுங்க. அடுத்து வல்லை பாட்டு அப்படின்னா வந்து என்ன பொருள் அப்படின்னா உலக்கை பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. வல்லை பாட்டு அப்படின்னா உலக்கை பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது முல்லை நில மக்களின் கூத்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்சியர் குறவை அப்படின்னு சொல்லுவாங்க. முல்லை நில மக்களின் கூத்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்சியர் குறவை. குறிஞ்சி நில மக்களின் கூத்து பார்த்திங்க அப்படின்னா குன்ற குறவை அப்படின்னு சொல்லுவாங்க. குன்ற குறவை இது ஞாபகம் வச்சுக்கணுங்க. அதாவது முல்லை நில மக்களின் கூத்து ஆட்சியர் குறவை, குறிஞ்சி நில மக்களின் கூத்து பார்த்திங்கன்னா குன்ற குறவை. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது விஷயம் பாருங்கள். ஆணும் பெண்ணும் தம் இடுப்பில் கையை வைத்து கொண்டு முன்னும் பின்னும் சாய்ந்து ஆடும் ஆட்டம் என்ன அப்படின்னா துணங்கை. முன்னும் பின்னும் சாய்ந்து ஆடும் ஆட்டு துணங்கை. அம்மானை வரியில் புகழப்படுவன் யார் அப்படின்னா சோழன். அம்மானை வரியில் வந்து புகழப்படும் சோழன் புகழப்படுவன் யார் அப்படின்னா சோழன். கந்துக வரியில் புகழப்படுவன் யார் அப்படின்னா பாண்டியன். ஊசல் வரியில் புகழப்படுபவன் சேரன். கந்துக வரியில் வந்து பா பாண்டியன், அம்மானை வரியில் சோழன், சோ ஊசல் வரியில் வந்து யார் பார்த்தீங்கன்னா சேரன். அடுத்தது இந்திரனின் ஆரம் அணிந்தவன், இந்திரனின் ஆரம் அணிந்தவன் பாண்டியன். அடுத்து அறுபத்தி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள். கடம்பு எறிந்தவன் பாரத போரில் பெருஞ்சோறு அளித்தவன் யவனரை வென்றவன் யார் அப்படின்னா சேரன், சேர நாட்டு மன்னன். அடுத்தது பாருங்கள், வணிகர்களுக்கு கொடுக்கும் பட்டம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், பாவர்ட்டி கேட்பாங்க. வணிகர்களுக்கு என்னென்ன கேட்பாங்க அப்படின்னா பட்டம் கொடுப்பாங்க அப்படின்னா காவிதி ஒன்று, இன்னொன்று என்ன அப்படின்னா எட்டி, காவிதி எட்டி. அடுத்து பாருங்கள், வீரர்களுக்கு கொடுக்கும் பட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏனாதி. அதாவது வணிகர்களுக்கு காவிதி எட்டி, வீரர்களுக்கு கொடுக்கும் பட்டம் ஏனாதி. அறுவர், அதாவது அறுவருக்கு இறைய நங்கை யார் அப்படின்னா பிடாரி. அடுத்து அறுபத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. பிறவா யாக்கை பெரியோன் யார் அப்படின்னா சிவபெருமான், சிவன். அடுத்த முப்புறம் எரித்த சிவன் ஆடிய ஆட்டம் பார்த்திங்க அப்படின்னா கொடு கொட்டி, கொடு கொட்டி. கம்சன் அனுப்பிய யானையை கொல்ல கண்ணன் ஆடியது அல்லிய தொகுதி, அல்லிய தொகுதி. அடுத்து அறுபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. வானாசுரனை அழிக்க கண்ணன் ஆடியது மல்லின் ஆடல், மல்லின் ஆடல். சூரனை வென்ற முருகன் ஆடியது துடி ஆடல்.
அடுத்த யாழ் என்பது பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு கருவி இல்லைன்னா மீட்டுக்கருவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு நரம்பு கொண்டு கொண்டது பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டு யாழ். ஏழு நரம்பு கொண்டு இது இருப்பது வந்து செங்கோட்டு யாழ். அதே பதினாறு நரம்புகள் கொண்டது பார்த்தீங்கன்னா சடகோட சகோட சகோட யாழ் அப்படின்னு சொல்றது. பதினாறு நரம்புகள் கொண்டது பார்த்தீங்கன்னா சகோட யாழ். பதினேழு நரம்பு கொண்டது பார்த்தீங்கன்னா மகர யாழ். மகர யாழ் அப்படிங்கிறது பதினேழு நரம்புகளை கொண்டது. அடுத்து இருபத்தி ஓரு நரம்பை கொண்டது என்ன அப்படின்னா பேரியாழ் என்று சொல்வது. பேரியாழ் இருபத்தி ஓரு நரம்புகளை கொண்டது பேரியாழ். அடுத்தது இரு எழுபத்தி அஞ்சாவது கொஸ்டின், மாதவி பாடிய கானல் வரி மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப. அதாவது ஒரு கானல் வரின்னு சொன்னாங்க, அது வந்து மாதவி பாடியது என்ன அப்படின்னா மருங்கு வண்டு சிற சிறந்தார்ப்ப. அடுத்தது பாரதியார் சொன்ன மேற்கோள்லாம் வந்து தனியாக எழுதியிருக்காங்க, முக்கியமான மேற்கோள் எழுதியிருக்கோம். சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும், இது வந்து எப்படின்னா காப்பியத்தை வந்து வரக்கூடியது, காப்பியத்தை பற்றி தொடர்பாக எழுதியிருக்கோம். இப்போ அந்த இதில் மட்டும் முக்கியமான மேற்கோளை பார்க்குறோம். இப்போ நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று கூறியவரும் பாரதியார் தான். சிலப்பதிகார செயலை கருதியும் அப்படியே தொடங்குற செய்யுள் தமிழ் சாதியை அமரத்தன்மை வாய்ந்தது என்று சொன்னவரும் பாரதியார் தான். அடுத்தது பாருங்கள், வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்று கூறியவர் வந்து பாரதியார் தான். அடுத்தது இது வந்து அடிக்கடி கேட்ட கொஸ்டின், அதாவது என்னம்னா முக்கியமான கொஸ்டின், தமிழ் கூறும் நல்லுலகம் இவ்வரி இடம்பெறும் நூல் பார்த்தீங்க அப்படின்னா தொல் தொல்காப்பியம். தமிழ் கூறும் நல்லுலகம் என்று இவ்வரிகள் இடம்பெறும் நூல் பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம். அடுத்து எழுபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள், முதல் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் யார்? இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லி போட்டு கூறியவர் யார் அப்படின்னா மு வரதராசனார் அவர் தான் சொல்லியிருக்காரு. எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள், நாட்டுப்புற பாடல்களுக்கு சிறப்பு தந்து முதலில் பாடியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். அடுத்து பாடினவர் யார் அப்படின்னா மாணிக்கவாசகர். அதுலேயே முதல்ல வந்து நாட்டுப்புற பாடலுக்கு சிறப்பு தந்து முதலில் பாடியவர் இளங்கோவடிகள், அடுத்து பாடியவர் வந்து யார் அப்படின்னா மாணிக்கவாசகர். அடுத்து எண்பதாவது கொஸ்டின் பாருங்கள், சைவ வைணவ நெறிகளையும் பாடிய சமண நூல். ரெண்டையுமே சைவத்தையும் பாடியிருக்கு வைணவத்தையும் பாடியிருக்கு. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. அதாவது சைவத்தையும் வைணவத்தையும் பாடிய ஐம்பெருங்காப்பியங்களில் உள்ள நூல் பார்த்தி அப்படின்னா சிலப்பதிகாரம். சைவத்தையும் பாடியிருக்கு, வைணவ நெறியையும் வந்து பாடிய சமண நூல் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அது வந்து சிலப்பதிகாரம்.
அடுத்தது முதல் தேசிய காப்பியம். நமக்கு வந்து என்ன அப்படின்னா தமிழில் முதல் தேசிய காப்பியம் என்று சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம். இரண்டாவது தமிழ் தேசிய காப்பியம் பார்த்திங்க அப்படின்னா உடனே மணிமேகலைங்கிற கூடாது. அதாவது எப்படின்னா பெரிய புராணம். இரண்டாவது தமிழ் தேசிய காப்பியம் என்று சொல்லப்படக்கூடியது பெரிய புராணம். அடுத்தது பாவின வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல். அதாவது பாவின வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல் சிலப்பதிகாரம். முதல் தேசிய காப்பியம், பாவின வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல், இதெல்லாம் வந்து சிலப்பதிகாரம் தான் வரும். இரண்டாவது தமிழ் தேசிய காப்பிய நூல் வந்து பார்த்திங்கன்னா பெரிய புராணம். சிலப்பதிகாரத்திற்கு சிறந்த உரை யார் அப்படின்னா அடியாருக்கு நல்லார். மணிமேகலை ஒரு பௌத்த நூல். இது வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க டிஆர்பியில் போன தடவை. அதனால் வந்து மறுபடியும் வந்து இந்த கொஸ்டின் நினைவுபடுத்துகிற வேலையை மறுபடியும் எழுதியிருக்கோம். அடுத்தது புத்தரின் காலில் ஆயிரம் சக்கர ரேகைகள் உள்ளன என்று கூறும் நூல். புத்தரின் காலில் ஆயிரம் சக்கர ரேகைகள் உள்ளன என்று கூறும் நூல் பார்த்திங்கன்னா மணிமேகலை. நம்மளுக்கு பௌத்த நூல்னு பார்த்தீங்கன்னாலே மணிமேகலை குண்டலகேசி தான். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் அடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, சரிங்களா? அடுத்தது பாருங்கள், தமிழின் இரண்டாம் காப்பிய நூல், துறவுக்கு முதன்மை கொடுக்கும் நூல், பெண்ணின் பெருமையை பேசும் நூல், சமூக சீர்திருத்த காப்பியமாக விளக்குவது. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தமிழின் இரண்டாம் காப்பிய நூல் பார்த்திங்கன்னா அது மணிமேகலை. துறவுக்கு முதன்மை கொடுக்கும் நூல் பார்த்திங்க அப்படின்னா அதுவும் மணிமேகலை தான். பெண்ணின் பெருமையை பேசும் நூல் பார்த்திங்க அப்படின்னா மணிமேகலை. சமூக சீர்திருத்த காப்பியமாக விளங்குவது அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து ரொம்ப முக்கியம். சமூக சீர்திருத்த காப்பியமாக விளங்குவது மணிமேகலை. இதெல்லாம் வந்து முக்கியமான கீ பாயிண்ட். அடுத்தது மணிமேகலையின் தோழி யார் அப்படின்னா சுதமதி. கண்ணகியின் தோழி பார்த்திங்க அப்படின்னா தேவந்தி. அடுத்து புத்த துறவி யார் அப்படின்னா அறவண அடிகள். புத்த துறவி யார் அப்படின்னா அறவண அடிகள். அடுத்து இழந்த பொருளை ஈட்ட கடல் கடந்து சென்றவன் யார் அப்படின்னா சாதுவன். இழந்த பொருளை ஈட்ட கடல் கடந்து சென்றவன் யார் அப்படின்னா சாதுவன். அடுத்தது தொண்ணூற்றி ஒன்றாவது மணிமேகலைக்கு முதன் முதலாக அமுத சுரபியில் பிச்சையிட்டவர் யார் அப்படின்னா ஆதிரை. அடுத்தது ஆதிரையின் வரலாற்றை மணிமேகலைக்கு சொன்னவள் யார் அப்படின்னா காய சண்டிகை. காய சண்டிகை. விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார் அப்படின்னா காய சண்டிகை. அதுவும் வந்து காய சண்டிகை. ஆபுபத்திரனுக்கு அமு அமுத சுரபி கொடுத்தது யார் அப்படின்னா சிந் சிந்தாதேவி. இதெல்லாம் வந்து இந்த கதையோட தொடர்ச்சியாக வரக்கூடியது. இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அடுத்து அமுத சுரபி பற்றி மணிமேகலைக்கு சொன்னது யார் அப்படின்னா தீவதிலகை. அதான் நான் வச்சுக்கோங்க, சொன்னது யார் அப்படின்னா தீவதிலகை. அதில் வந்து அமுத அதை வந்து என்ன அப்படின்னா பிச்சையிட்டது யாருன்னு பார்த்தோம்னா ஆதிரை முதன் முதலாக போட்டது. மணிமேகலையின் பிறந்த ஊர் பூம்புகார். மணிமேகலை பூ கொய்ய சென்ற வனம் என்ன அப்படின்னா உவவனம். உவவனம். அமுத சுரபிக்கு வேறு பெயர் என்ன அப்படின்னா அச்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சக்கரவாள கோட்டம் என்பது சுடுகாடு என்று சொல்லப்படுகிறது. சக்கர வாழ கோட்டம் என்பது சுடுகாடு. அடுத்தது உலக அருவி என்பது உலக அருவி என்பது தர்மசாலை. உலக அருவி என்பது தர்மசாலை. புத்த மதத்தின் கல்வி மையம் என்ன அப்படின்னா அது வந்து காஞ்சி. புத்த மதத்தின் கல்வி மையம் என்ன அப்படின்னா அது காஞ்சி. அடுத்தது காப்பிய இலக்கிய தகவல்களில் பார்ட் டூ, அதையும் வந்து இந்த வீடியோலேயே வந்து நம்ம இணைச்சிருக்கோம். ஏன்னா கம்மியான கொஸ்டின்ஸ் தான் இருக்குது, அதனால் முக்கியமான கொஸ்டின், அதனால் வந்து இதில் கூடிய இணைச்சிட்டோம், பார்த்துக்குங்க. நாவலத்தீவு, அதாவது அது வந்து என்ன அப்படின்னா சம்புத்தீவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்பது என்ன அப்படின்னா இந்தியா, அதாவது முக்கால அது இந்தியா. முதன் முதலில் இந்திர விழா எடுத்தவன் யார் அப்படின்னா தூங்கையில் எரிந்த தொடித்தோட் செம்பியன் அப்படிங்கிறவன் முதன் முதல் எடுத்தவன். இந்திர விழா டேஷ் நாட்கள் இருபத்தி எட்டு நாட்கள், ரொம்ப முக்கியம். அடுத்தது மழை வேண்டி எடுக்கப்படும் விழா என்ன அப்படின்னா இந்திர விழா. இந்திர விழா எதுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா மழை வேண்டி எடுக்கப்படும் விழா இந்திர விழா. அடுத்து பாருங்க, பூம்புகார் கடல் கோளால் கடலில் மூழ்கிவிட்டது என்ற செய்தியை கூறும் நூல். பூம்புகாரை பற்றி சொல்லக்கூடிய ரெண்டு நூல் பார்த்தீங்கன்னா ஒன்று சிலப்பதிகாரம், இன்னொன்று மணிமேகலை. அதாவது பூம்புகார் கடல் கோளால் கடலில் மூழ்கிவிட்டது என்ற செய்தியை கூறும் நூல் பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலை. அடுத்தது சுடலை நோம்பிகள் என்போர் யாரெல்லாம் காபாலியர்கள், காபாலியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, விரத விரத யாக்கையர் என்போர் யார் அப்படின்னா விரதம் இருப்போர், அந்த விரதத்தை வந்து இருக்கிறவங்க. அடுத்த பௌத்த சமயத்தில் மதிப்புமிக்க எண், இது ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பௌத்த சமயத்தில் மதிப்புமிக்க எண் பார்த்திங்க அப்படின்னா ஏழு, ஞாபகம் வச்சுக்கோங்க ஏழு. அடுத்தது தேவேந்திரன் இருக்கை மீது விரிக்கப்பட்டிருக்கும் வெள்ளை கம்பளம் என்ன கம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டு கம்பளம். அடுத்து இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இரட்டை காப்பியத்துள் கிளை கதைகள் மிகுந்த நூல். கிளை கதைகள் மிகுந்த நூல் பார்த்தீங்கன்னா அது வந்து மணிமேகலை. இரட்டை காப்பியத்திலே வந்து கிளை கதைகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நூல் பார்த்தீங்க அப்படின்னா அது மணிமேகலை. அடுத்தது இரட்டை காப்பியத்துள் பிறமொழி கலப்பு மிகுந்த நூல். பிறமொழி கலப்பு மிகுந்த நூல், கிளை கதைகளும் பிறமொழி க கலப்பு மிகுந்த நூலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது மணிமேகலை. ரெண்டும் சேர்த்து கூட நீங்கள் படித்து வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணியை எழுதுவதற்கு முன் நிலையாமை குறித்து எழுதிய நூல் என்ன அப்படின்னா நரிவிருத்தம். திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணியை எழுதுவதற்கு முன் நிலையாமை குறித்து எழுதிய நூல் பார்த்திங்கன்னா நரிவிருத்தம். அடுத்த விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது, கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லி சொன்னது அப்படின்னா அது சீவக சிந்தாமணி. அடுத்தது பாருங்க, சீவக சிந்தாமணி நூலின் வேறு பெயர் என்ன அப்படின்னா ஒன்று மனநூல் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று காம நூல், இன்னொன்று வந்து அப்படின்னா முக்தி நூல். துறவு நூல் பார்த்திங்க அப்படின்னா துறவு நூல் ஒன்று போட்டாங்க அப்படின்னா அது வந்து என்ன அப்படின்னா மணிமேகலை. சரிங்களா? அடுத்தது வடமொழியில் உள்ள கத்திய சிந்தாமணி, சத்திர சூடாமணி என்ற இரு நூலையும் தழுவி எழுதப்பட்டது வந்து பார்த்திங்க அப்படின்னா சீவக சிந்தாமணி. வடமொழியில் உள்ள கத்திய சிந்தாம சிந்தாமணி, சத்திர சூடாமணி இரு நூலையும் தழுவி எழுதப்பட்டது தான் வந்து சீவக சிந்தாமணி. ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த ரெண்டு தான். அடுத்து பாருங்கள், சிந்தாமணி என்பது கேட்டதை கொடுக்கும் தேவலோகத்தில் உள்ள ஒரு மணி, ஒரு மணி ரத்தினம். சிந்தாமணி அப்படின்னா ஒரு மணி. சீவகன் கல்வி கற்றதை கூறுவது பார்த்திங்கன்னா நாமகள் இலம்பகம். சீவகன் நாட்டை கைப்பற்றியதை கூறும் இலம்பகம் பார்த்திங்கன்னா மண்மகள் இலம்பகம். அடுத்தது அனைத்து சமயத்தவரும் விரும்பி கற்ற ஒரு சமண காப்பியம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து என்ன அப்படின்னா சீவக சிந்தாமணி. அனைத்து சமயத்தவரும், ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பார்த்துக்கோங்க. அனைத்து சமயத்தவரும் விரும்பி கற்ற சமண காப்பியம் பார்த்திங்க அப்படின்னா அது சீவக சிந்தாமணி. அடுத்து இருபதாவது கொஸ்டின் பார்க்கலாம். மூலநூல் வைசீக புராணம் முப்பத்தி அஞ்சாவது சருக்கம் உடைய நூல் பார்த்திங்க அப்படின்னா வளையாபதி. மூலநூல் வைசீக புராணம் என முப்பத்தி ஐந்தாவது சருக்கம் உடைய நூல் பார்த்திங்க அப்படின்னா வளையாபதி. அடுத்து நவகோடி நாயகர் நாராயணன் பற்றிய நூல் வளையாபதி. நவகோடி நாராயணன் பற்றிய நூல் வளையாபதி. மடலேறுதல் பற்றி கூறும் காப்பிய நூலும் அதே தான். மடலேறுதல் பற்றி கூறும் காப்பிய நூல் பார்த்திங்க அப்படின்னா வளையாபதி. மடலேறுதல் பற்றி கூறும் காப்பிய நூல் பார்த்திங்க அப்படின்னா வளையாபதி. இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களால் மிகவும் போற்றப்பட்ட நூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வளையாபதி. இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களால் மிகவும் போற்றப்பட்ட நூல் பார்த்திங்க அப்படின்னா வளையாபதி. அடுத்து பாருங்க, குண்டலகேசி என்பது சுருண்ட தலைமுடியை உடையவள் என்பது பொருள். குண்டலகேசி அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா சுருண்ட தலைமுடியை உடையவள் அப்படிங்கிறது தான் வந்து பொருள். அடுத்து இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, குண்டலகேசி வரலாற்றை கூறும் நூல் பார்த்திங்க அப்படின்னா நீலகேசி. குண்டலகேசி வரலாற்றை கூறும் நூல் பார்த்திங்க அப்படின்னா நீலகேசி. குண்டலகேசியின் இயற்பெயர் என்ன அப்படின்னா பத்திரை. இதோட இயற்பெயர் என்ன அப்படின்னா பத்திரை என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்தது ராசகிருத நாட்டு மந்திரியின் மகள் யார் அப்படின்னா குண்டலகேசி. அது யார் அப்படின்னா ராசகிருத மந்திரியின் மகள் தான் வந்து குண்டலகேசி. ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்துமே வந்து வந்து சமண காப்பியங்களை, அதாவது முதலே சொன்ன அந்த இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐஞ்சிறுகாப்பியங்கள் எல்லாமே வந்து சமண காப்பியங்கள். ஐஞ்சிறு காப்பியம் என்ற வழக்கினை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா சீவை தாமோதரன் பிள்ளை. சீவை தாமோதரன் பிள்ளை. அடுத்தது முப்பத் முப்பதாவது கொஸ்டின், சமண சமயத்து பெண் துறவியின் பொது பெயர் என்ன சொன்னால் கந்தியார். பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கந்தியார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பேர் தான் பின்னாடியே வந்துகிட்டே இருக்கும் பின்னாடியே.
அடுத்து பாருங்க, அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கில் ஒன்றோ பலவோ குறைந்து வருவது சிறுங்காப்பியம் என்று இதன் இலக்கணத்தை கூறும் நூல் தண்டி அலங்காரம். இது ஏற்கனவே முன்னாடி சொன்ன கொஸ்டின் தான், ஆனால் ஞாபகப்படுத்திங்க, நினைவில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது நாகபஞ்சமி நோன்பின் சிறப்பை கூறும் நூல் நாககுமார காவியம். நாகபஞ்சமி அப்படின்னா நாககுமார காவியம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்தது மனத்தையும் போகத்தையும் மிகுதியாக கூறும் சமண நூல். மனத்தையும் போகத்தையும் மிகுதியாக கூறும் சமண நூல் பார்த்தீங்க அப்படின்னா நாககுமார காவியம். அடுத்து பாருங்க, பெருங்கதை என்னும் காப்பியத்திலிருந்து வேறுபட்ட நூல் உதயகுமார காவியம். பெருங்கதை என்னும் காப்பியத்திலிருந்து வேறுபட்ட நூல் பார்த்தீங்க அப்படின்னா உதயன குமார காவியம். அடுத்து விச்சை வீரன் என்றால் பல கலை வல்லவன் என்று சொல்லி பொருள். அடுத்து பாருங்க, இருபத்தி ஆறாவது கொஸ்டின், உயிர்கொலை தீது என்று உணர்த்தும் நூல் என்ன அப்படின்னா உயிர்கொலை தீது என்று உணர்த்தும் நூல் பார்த்தீங்கன்னா யசோதர காவியம். உயிர்கொலை தீது என்று உணர்த்தும் நூல் என்ன பார்த்தீங்க அப்படின்னா யசோதர காவியம். நீலகேசி என்றால் டேஸ் என்று பொருள், அதாவது கருத்த கூந்தலை உடையவள். நீலகேசி அப்படின்னா கருத்த கூந்தலை உடையவள். ஒவ்வொரு நூலுடைய பேர் வந்து நம்ம வந்து விரிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும், ரொம்ப நல்லது. அடுத்தது இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள், வாதங்களின் அடிப்படையில் சமண கருத்தை விளக்கும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகேசி. இது வந்து என்ன வாதம் புரிதல் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது வாதம் புரிதலின் அடிப்படையில் வந்து விளக்கக்கூடிய நூல் பார்த்தீங்கன்னா நீலகேசி. தமிழின் முதல் தருக்க நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா தமிழின் முதல் தருக்க நூல் பார்த்தீங்க அப்படின்னா நீலகேசி. அடுத்து பாருங்க, சமணம் அல்லாத பிற இந்திய சமயங்களின் கோட்பாடுகளை தருக்க முறையில் மறுத்துரைக்கும் நூல் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னாலும் அதுவும் வந்து நீலகேசி தான். அடுத்த குண்டலகேசி என்ற நூலுக்கு எதிராக எழுதப்பட்ட நூல் பார்த்தீங்க அப்படின்னா நீலகேசி. அதாவது முதல்ல வந்து நம்ம குண்டலகேசி அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து முன்னாடி பார்த்துருப்போம். குண்டலகேசி என்பது குண்டலகேசி வரலாற்றை கூறும் நூல் நீலகேசின்னு பார்த்துருப்போம். இங்கே வந்து என்ன அப்படின்னா குண்டலகேசி என்ற நூலுக்கு எதிராக எழுதப்பட்ட நூலும் வந்து நீலகேசி தான். அடுத்தது பெருங்காப்பியத்துக்கு இணையாக போற்றப்படும் சிறுங்காப்பியம் என்ன அப்படின்னா சூளாமணி. அதாவது பெருங்காப்பியத்துக்கு இணையாக வந்து போற்றப்படும் சிறுங்காப்பியம் பார்த்தீங்கன்னா சூளாமணி. அடுத்து பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் என்று பெருமை சிறுமைகளை கற்பனை செய்ததற்கு காரணங்கள் இல்லை என்பார் யார் அப்படின்னா மு வரதராசனார். பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் என்று பெருமை சிறுமைகளை கற்பனை செய்வதற்கு காரணங்கள் இல்லை என்பார் மு வரதராசனார். அடுத்து பாருங்க, திருத்தக்க தேவர் தோலா மொழித்தேவர் ஆகிய இவரை பற்றிய மைசூர் மாநிலத்தில் உள்ள டேஸ் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. என்ன அப்படின்னா சிரவண பெலகோலா அப்படிங்கிற கல்வெட்டு வந்து சொல்லுது. அடுத்தது உதயணன் வரலாற்றை முதலில் தமிழில் கூறிய நூல் பார்த்திங்க அப்படின்னா பெருங்கதை. உதயணன் வரலாற்றை முதலில் தமிழில் கூறிய நூல் பார்த்திங்கன்னா பெருங்கதை. பெருங்கதை அப்படிங்கிற இதோட வேறு பேர் பார்த்திங்கன்னா கொங்குவேல் மாக்கதை. கொங்குவேல் ஒன்று, இன்னொன்று மாக்கதை. பெருங்கதை அப்படிங்கிறத வந்து வேறு பேர் பார்த்திங்கன்னா கொங்குவேல் மாக்கதை. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கதை களஞ்சியம் என்று போற்றப்படும் நூல். கதை மாதிரி இப்படி போகிறது பார்த்திங்க அப்படின்னா களஞ்சியம் பார்த்திங்க அப்படின்னா அது பெருந்தகை, பெருங்கதை அப்படின்னு நினச்சிக்கணும். அடுத்து பாருங்கள், பிருகத்கதா என்ற பைசாச மொழி நூலை ஒட்டி இயற்றப்பட்டது பார்த்திங்க அப்படின்னா பெருங்கதை. அடுத்தது வட இந்திய பகுதிகளை களமாக கொண்டு தமிழ் சாயலோடு படைக்கப்பட்ட முதல் தமிழ் காப்பியம் பார்த்திங்க அப்படின்னா பெருங்கதை. ரொம்ப முக்கியமான கொஸ்டின், மறுபடியும் பார்த்துங்க. வட இந்திய பகுதிகளை களமாக கொண்டு, வட வடக்கு பக்கமே போயிடுச்சு அப்படின்னாலே பெருங்கதை தான். வட இந்திய பகுதிகளை களமாக கொண்டு தமிழ் சாயலோடு படைக்கப்பட்ட முதல் தமிழ் காப்பியம் பார்த்திங்க அப்படின்னா அது பெருங்க பெருங் பெருங்கதை. பதிற்று பத்து போல வந்து அமைந்த நூல் பார்த்திங்க அப்படின்னா அதுவும் பெருங்கதை. இப்போ வந்து நமக்கு வந்து என்ன அப்படின்னா அடுத்தடுத்த காப்பியங்கள், அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாமே வந்து போட இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து கரெக்டாக பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு வந்து டிஆர்பி படிக்கிறவங்க வந்து என்ன அப்படின்னா ம மற்ற புக்குகளெல்லாம் வந்து நீங்கள் படிச்சுட்ருக்கணும். படிச்சுட்டு இருந்து அடுத்தது வந்து இதை வந்து சைடாக வந்து பார்த்துட்டே வாங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டே வாங்க. அதை வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் நினைவுபடுத்துகிற மாதிரி வந்து கொஞ்சம் இருக்கும். இதில் அல்லாத ஏதாவது கொஸ்டின் விட்டு போச்சு, ரெண்டாவது என்ன அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. நன்றி.